கனடாவில் தமிழர்கள் வாழும் பகுதியில் நடைபெறவுள்ள தேர்தல் பிரதமர் வெளியிட்டுள்ள நம்பிக்கை. இடைத்தேர்தல் முடிவுகள் பொது தேர்தல் முடிவுகளின் பிரதிபலிப்பாக அமையும் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். டொரண்டோவின் தொகுதியொன்றில் எதிர்வரும் திங்கட்கிழமை இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. டொரண்டோ சென்ட் பால்ஸ் தொகுதியில் இவ்வாறு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்வரும் ஆண்டு நடைபெறவுள்ள பொது தேர்தல் முடிவுகளின் பிரதிபலிப்பாக கருத முடியும் என்று பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத அளவில் பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டியுள்ளது. இடைத்தேர்தல் முடிவுகள் மக்களின் மெய்யான பிரதிபலிப்பாக அமையும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். சென்ட் பால்ஸ் தொகுதி நீண்ட காலமாக லிபரல் கட்சியின் ஆதிக்கத்தில் காணப்படுகிறது. திங்கட்கிழமை நடைபெறவுள்ள இடைத்தேர்தலிலும் கட்சி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் IPSOS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் கன்சர்வேட்டிவ் கட்சி 42 வீதமான வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.